சோ வணக்கம் மக்களே. சோ நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள சேதனை காமுவையும் பார்வையும் எழுப்பிவிட்டு அடி நொறுக்கு நொறுக்கு நொறுக்குறாப்புல. நான் எதிர்பார்த்த மாதிரி தான் ஒரு ட்ராக்ல கொண்டு போறாங்க. என்னன்னா, நான் எதிர்பார்த்தேன் ப்ரோ, கண்டிப்பா காமுக்கு வந்து பாரு மேல கோபத்தை கொண்டு வருவாங்க. காமு வந்து பாரு கிட்ட இருந்து பிரிச்சு எடுத்துட்டு வருவாங்க. அப்படி பிரிச்சு எடுத்துட்டு வந்தாதான் காமு டாப் 5 கொண்டு போக முடியும். அது மட்டும் இல்லாம அப்படி பிரிச்சு எடுத்துட்டு வந்தாதான் காமு இந்த டிக்கெட் ஃபைனல் டாஸ்க்கை கொஞ்சமாச்சும் தனியா ப்ளே பண்ணுவாரு. இல்லாட்டினா என்ன பண்ணுவாருன்னா, பேபி பேபின்னு கூப்பிட்டோன்னே பேபி பக்கத்துல போயிட்டு பேபி உனக்கு நான் உதவி பண்றேன் பேபின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டாஸ்க்கை கோட்டை விட்டுருவாப்ல. அதனால கண்டிப்பா ஏதோ ஒரு சம்பவத்தை பண்ணுவாங்க. கண்டிப்பா காம உசுப்பேத்தி விட்டு காமுக்கு ஒரு ஹிண்ட்டை கொடுத்து காம பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வேணா பாருங்கன்னு. அதுக்கேத்த மாதிரி வீட்டுக்குள்ளேயுமே காமு லைட்டா சண்டை கிண்டே போட்டுட்டு ஒரு மாதிரி சேர்றாப்ல, ஒரு மாதிரி சண்டை போடுறாப்ல, ஒரு மாதிரி சேர்றாப்ல, ஒரு மாதிரி சண்டை போடுறாப்ல, இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காப்ல. அப்ப நான் நினைச்சது எந்த டாபிக்னா, இந்த திங்கக்கிழமை ஒரு டாபிக் நடந்துச்சுல வீட்டுக்குள்ள, நம்ம பாரு கூட காமுவை பார்த்து பேபி இங்க வா பேபி அப்படின்னு கூட்டத்துக்கு நம்ம காமு டென்ஷன் ஆயிட்டு பேபி கீபின்னு அடிச்சு வாயெல்லாம் உடைச்சிருவேன்னு சொல்லியிருப்பார்ல, அந்த டாபிக் எடுத்து பேசி காமுக்கு சின்னதா ஒரு ரோஸ்ட்டை கொடுத்து காமுக்கு ஒரு ஹிண்டை கொடுப்பாங்க நான் நினைச்சேன். ஏன்னா கண்டிப்பா அப்படிதான் பண்ணுவாங்க ப்ரோ. சேனல் வந்து முடிவு பண்ணிட்டாங்க, ஓகேவா? சேனல் வந்து காமு மாமாவை டாப் 5 கொண்டு போறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கு என்னென்ன உண்டோ எல்லா வேலையும் பார்ப்பாங்க. அப்ப நான் அந்த டாபிக் எடுப்பாங்க நினைச்சேன். பார்த்தா அதே மாதிரி இன்னொரு டாபிக் எடுத்திருக்காங்க. அதுதான் வெசல் வாஷிங், பாத்திரங்கள் ஒரு பிரச்சனை தான் கையில எடுத்திருக்காங்க. ஆக்சுவலா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வெசல் வாஷிங் டிபார்ட்மெண்ட்ல மொத்தம் 3 பேர் இருக்காங்க. ஒன்னு பாரு, இன்னொன்னு வினோத், இன்னொன்னு சுபிக்ஷா, ஓகேவா? 3 பேர் இருக்காங்க. இதுல 2 பேர் அவங்களுக்கான வேலைகளை கரெக்டா பாக்குறாங்க. வினோத், சுபிக்ஷா இவங்க 2 பேருமே எந்த டைம் கொடுக்குறாங்களோ அந்த டைம்ல அவங்களுக்கான வேலைகளை கரெக்டா பாத்துறாங்க. பாத்திரம் எவ்வளவு தூக்கி போட்டாலுமே அந்த பாத்திரத்தை கரெக்டா கழுவி கொடுத்துறாங்க. அவங்களுக்கான வேலைகளை அவங்க கரெக்டா தான் இருக்காங்க. ஆனா பார்வை பொறுத்தவரைக்கும் எப்படி தெரியுமா, அவங்க சில நேரம் நைட் எடுப்பாங்க, சில நேரம் மத்தியானம் எடுப்பாங்க, சில நேரம் காலைல எடுப்பாங்க. அவங்க இஷ்டத்துக்கு எடுப்பாங்க. அது எப்படி எடுப்பாங்கன்னா, பாத்திரம் எப்ப கம்மியா இருக்கு அந்த மாதிரி விஷயத்த நாக்கா கவனிச்சு அந்த மாதிரி எடுப்பாங்க. என்ன இது விளங்குற மாதிரி தெரியலையே, லைவ்ல என்ன அக்கா ஒரு மாதிரி காமு பிடிச்சி அமைக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே நம்ம பண்ணி தொலைறாங்க, நாசமா போட்டு கைஸ். சோ அந்த வகையில அக்கா வந்து ரொம்ப தெளிவா பாத்திரம் கம்மியா இருக்கும் போதெல்லாம் போயிட்டு பாத்திரம் கழுவுறேன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் நைட்டு வந்து பாத்திரம் கொஞ்சம் அதிகமா இருந்துச்சு போல. ஏன்னா பாத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்ல முடியாது ப்ரோ. சில நேரம் நிறைய சாப்பாடு செய்வாங்க, சில நேரம் கம்மியான சாப்பாடு செய்வாங்க. ஸோ அதை வந்து நம்ம இது பண்ணி சொல்லவே முடியாது. அப்படி இருக்கும்போது அன்னைக்கு ஒரு நாள் நைட்டு வந்து நிறைய பாத்திரம் இருந்துச்சு போல. எவ்வளவு பாத்திரம் இருந்தாலும் இவங்க தான் கழுவணும், ஓகேவா? இப்போ வீடை வந்து தொடச்சி எடுக்கிறதுக்கு ஒரு டீம் இருக்காங்கப்பா. வீடை மொத்தமா பெருக்கி எடுப்பாங்க. ஒரு நாள் குப்பை கம்மியா இருக்கும், இன்னொரு நாள் வந்து குப்பை அதிகமா இருக்கும். எவ்வளவு குப்பை அதிகமா இருந்தாலும் அவங்க தான் பெருக்கி எடுக்க போறாங்க, குப்பை கம்மியா இருந்தாலும் அவங்க தான் பெருக்கி எடுக்க போறாங்க. அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அக்கா மட்டும் எந்த டிபார்ட்மெண்ட்ல போனாலும் அந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டை குறை சொல்லி அங்க ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப அன்னைக்கு ஒரு நாள் நைட்டு பாத்திரம் அதிகமா இருந்திருக்கும். அப்ப அந்த பாத்திரம் அதிகமா இருக்கணும்னா நைட்டு சண்டே போட்டிருப்பாங்க. சண்டே போட்டு எனக்கு உதவி கால் வேணும், இது செட் ஆகாது, வினோத் நீங்களும் வந்து கழுவுங்க, சுபிக்ஷா நீங்களும் வந்து கழுவுங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ரூலை போட்டிருப்பாங்க. அப்ப அதுல வினோத்தும் சுபிக்ஷா என்ன பண்ணிருப்பாங்கன்னா, அப்பெல்லாம் வந்து கழுவ முடியாது, உன் இஷ்ட புண்ணாக்கு நாங்க வந்து கழுவணுமான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சண்டையை போட்டிருப்பாங்க. அப்பதான் நம்ம காம என்ன பண்ணிருப்பாருன்னா, ஐயோ பாவம் பேபி, பேபிக்காக நான் வந்து பண்றேன்னு சொல்லிட்டு இந்த பேபி என்ன பண்ணிட்டுனா இவர் போய் கழுவிட்டார். இவர் உட்கார்ந்து எல்லா பாத்திரத்தையும் கழுவிட்டார். ஓகேவா? நான் அப்பவே நினைச்சேன் இந்த டாபிக்கை கண்டிப்பா எடுப்பாருன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்த மாதிரி இந்த டாபிக் எடுத்துட்டாங்க. முக்கியமா இந்த டாபிக் எதுக்கு எடுத்திருப்பாங்கன்னா, வெளியே இந்த பீடியன்ஸ் வந்து புதுசா ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருந்தாங்க. வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே பாருக்கு அகேன்ஸ்டா நிறைய பாத்திரம் போடுற மாதிரி ஏதோ வீடியோ எல்லாம் கட் பண்ணி ஆட் பண்ணி வச்சு பயங்கரமா ஒரு நரேட்டிவ் செட் பண்ணாங்க. அதை உடைக்கிறதுக்காக சேதனை எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்ப சேதனை வந்து காமுவை பார்த்து ஒரு கொஸ்டின் கேட்கிறாப்ல, என்ன காமு, இப்ப வந்து பாரு வந்து வேலை செய்யலைன்னா பாருவை வேலை செய்ய வைக்க வேண்டியதுன்னு உங்க வேலை. பாருக்கு வந்து ஒரு வேலை கொடுத்துருக்கு, அந்த வேலையை வாங்குறதா உங்களுக்கான வேலை, அந்த வேலையை பாக்குறது உங்களுக்கான வேலை கிடையாது. நீங்க ஏன் அந்த வேலையை பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு காமு கிட்ட கொஸ்டின் வைக்கிறாங்க. அப்ப பாரு அந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, சார் நான் வேலை செய்ய மாட்டேன்னு இல்லை சார், நான் சில நேரங்கள வேலை செய்யறதுல கொஞ்சம் அடம் பிடிக்கத்தான் செய்வேன் சார்னு சொல்லிட்டு சீனை போடுறாங்க. அதாவது எல்லாருக்கிட்டே பேசுற மாதிரி ஒரு தெனாவட்டு பேச்சு கைஸ், வேற ஒண்ணும் இல்லை. அவங்க அம்மா வந்து அவங்களுக்கான அந்த கன்றாவி காதலுக்கு வழி விட்டு போயிட்டாங்கல்ல, அதனால ஒரு தெனாவட்டு வந்துட்டு வேற ஒண்ணும் இல்லை. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, கொஞ்சம் அடம் பிடிக்கத்தான் செய்வேன் சார், கொஞ்சம் அடம் பிடிக்கத்தான் செய்வேன், ஆனா செய்வேன் சார் அப்படிங்கிறாங்க. அப்ப சேதன் அந்த இடத்துல என்ன சொல்ற அப்படின்னா, கொஞ்சம் அடம் பிடிப்பீங்கன்னா என்ன புரியல, கொஞ்சம் அடம் பிடிப்பீங்க நீங்களே சொல்றீங்க, அதுக்கான அர்த்தம் என்ன கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சேதனை கேட்கிறாப்ல. அப்ப பாரு அந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, பாரு வந்து வேலை செய்ய மாட்டான்னு இல்ல சார், பாரு வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு ஆள் தான் சொல்லிட்டு பாரு வந்து அவங்களே அவங்கள பெருமையா பேசிக்கிறாங்க. இங்கதான் சேதனை ஒரு அடியை போடுறாப்ல. பாரு வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு ஆள் தான் சொல்லிட்டு பாரு நம்புறாங்க. ஆனா எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது, ஏன்னா நாங்க பார்க்கல, நாங்க பார்த்த நேரம் நீங்க வேலை செய்ய மாட்டேங்க, நீங்க அந்த வேலையை செய்யாம சண்டே தான் எடுத்துட்டு இருக்கீங்களே தவிர நீங்க வேலை செய்ய மாட்டேங்க, எங்களுக்கு நம்பிக்கை இல்ல. சோ நீங்க எங்க வேலை செஞ்சீங்க சொல்லுங்க, வேலை செய்யக்கூடிய ஒரு ஆள்னா ஏன் வேலை செய்ய மாட்டேங்கன்னு சொல்லிட்டு சேதனை போட்டு ஒரு அடியை போடுறாப்ல. அங்க பாருக்கான மூஞ்சி செத்து போச்சு. பாருக்கான மூஞ்சி பாத்தீங்கன்னா ஏதோ சாணி எப்பன மாதிரி ஒரு மாதிரி இழுத்துட்டு போகுது. மேபி எனக்கு தெரிஞ்ச இந்த ஆட்டிடியூட் எதுக்கு வருதுன்னா, அவங்க அம்மா வந்து இந்த கவர் காதலுக்கு வழி விட்டாங்கல்ல, நீ என்னமோ பண்ணுமா நல்லா இருமா, ஐயோ ஆணுக்கும் பெண்ணுக்கும் வர்ற விஷயம் கரெக்டு தான்மா, ஆணுக்கும் பெண்ணுக்கும் வரதான் செய்யுமா, அதை நம்ம கொச்சப்படுத்த முடியாதுமா, நீ என்ன வேணா பண்ணுமான்னு சொல்லி வழி விட்டு போயிட்டாங்கல்ல, அதனால அக்காவுக்கு வந்து தெனா விட்டு வந்துட்டு எப்படி, அதனால அக்காவுக்கு வந்து தெனா விட்டு வந்துட்டு, தெனா விட்டு வந்து விஜய் சேதுபதி யாரா நீ ஹோஸ்டா, நீ சொன்னா வேலை செய்யணுமா அப்படியாடா, அப்படிதான் தெனாவட்டா பேசுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மூஞ்சி காட்டி பேசிட்டாங்க போல. இதுலதான் சேதனை டென்ஷன் ஆயிட்டார். இதுல சேதனை டென்ஷன் ஆகி என்ன பண்ணிட்டாருன்னா, உங்களுக்கு புரியுது, உங்களுக்கு எல்லாமே புரியுது, எல்லாமே தெரியுது, எல்லாம் தெரிஞ்சும் புரிஞ்சும் நீங்க எப்படி பிஹேவ் பண்றீங்கன்னா அது உங்களுக்கு நல்லது இல்ல. இப்படி நான் இப்ப எதுக்கு சொல்றேன்னா, நீ பாத்திரத்தை கழுவணும், அது உனக்கான வேலை, அது உனக்கே தெரியும், நீ தெரிஞ்சும் அந்த விஷயத்த பண்ணாம நான் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான் சார், ஆனா நான் வந்து அடம் பிடிக்கிறேன் அப்படி சொல்லி நீ பண்ணனா அது உனக்கு தான் பிரச்சனை. எப்படி அது உனக்கு தான் பிரச்சனை, அந்த ஆட்டிடியூடுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சேதனை அடைய போடுறாப்ல. இங்க எனக்கு அதே கொஸ்டின் தான் ப்ரோ. இப்போ கக்கூஸ் கழுவுறதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்காங்க, ஓகேவா? டாய்லெட் கிளீன் வச்சுக்கலாமா? ஓகே, ரெஸ்ட் ரூம் கிளீன் பண்றதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்காங்க. இப்போ சில நேரங்கள்ல நீங்க வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுவீங்க, சில நேரம் யூஸ் பண்ண போறது இல்ல, சில நேரம் தூங்கிட்டு தான் இருக்க போறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க யூஸ் பண்ணாலும் சரி யூஸ் பண்ணாட்டியும் சரி அவங்க வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி வீடை மொத்தமா பெருக்கி எடுக்காங்கல்ல, அவங்க வந்து அதிகப்படியான குப்பை இருந்தாலும் பெருக்க தான் செய்யறாங்க, கம்மியான குப்பை இருந்தாலும் பெருக்க தான் செய்யறாங்க. அதிகப்படியான குப்பை இருந்தோடனே என்ன உங்களெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி நீங்க வந்து பெருக்குங்கன்னு சொல்றாங்களா? அப்படி இல்ல, அவங்க தானே பெருக்கி எடுக்கிறாங்க. அதே மாதிரி பாத்திரங்கள் ஒரு டிபார்ட்மெண்ட்ல பாத்திரம் ஒரு நாள் அதிகமா வரும், ஒரு நேரம் கம்மியா வரும், இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? இப்ப காலைல டிஃபன் எடுத்துக்கிட்டீங்கன்னா கம்மியா சமைப்பாங்க, மத்தியானம் வந்து நிறைய சமைப்பாங்க. ஏன்னா கூட்டுக்கிட்டு நல்லா திங்க மட்டும் தெரியுதுல, நல்லா ஆ ஆ ஆன்னு திங்க மட்டும் தெரியுதுல. திங்கும் போது நம்ம தின்ன விஷயத்த நம்ம தான் கழுவணும், நம்ம தான் கழுவணும். அதுக்கு தான் டிபார்ட்மெண்ட் பிரிச்சு விட்டுருக்காங்க. அதுல பண்ண முடியாது, பாத்திரம் நிறைய வருது. இதுல புதுசா ஒரு நரேட்டிவ் வேற பாருன்னு வீட்டுக்குள்ள இருந்து கனி திவ்யாலாம் பிளான் பண்ணி அதிகப்படியான பாத்திரத்தை போடுறாங்க. அவங்க ஒரு நாள் உட்கார்ந்து பேசினாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு நரேட்டிவ் செட் பண்ணிருக்காங்க. இங்க வா, இங்க வா தற்கொலைங்க வா, வந்து நில்லு ஒரு நிமிஷம். அதாவது அவங்க பிளான்லாம் போடல, அவங்க சும்மா ஃபன்னா பேசிக்கிட்டாங்க. பாரு வரும்போது நிறைய பாத்திரத்தை போட்டுறணும்னு சொல்லி ஃபன்னா பேசினாங்க. நேத்து கூட பாரு கிளீன் பண்ண போறாங்கன்னு தெரிஞ்சோன்னே ஏதோ சாப்பாடு ஏதோ ஒரு சட்டியில கொஞ்சோண்டு இருந்திருக்கும், அப்ப அந்த சாப்பாடை மட்டும் வேற எதில் எடுத்து வச்சுட்டு கழுவை கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு கனி சொல்லதான் செஞ்சாங்க, இல்லைன்னு சொல்ல. இப்ப நீ வந்து அதை இல்ல ப்ரோ அது வாண்டடா பண்றாங்கன்னு சொல்லி வந்தா கூட நான் ஒரு வேலை வரேன், வாண்டடா பண்ணட்டுமா, அதானே கேமு. உங்க அக்கா மட்டும் வீட்டுக்குள்ள இருக்க எல்லாரையும் ட்ரிகர் பண்ணுவாங்களா, மார்க் பண்ணுவாங்களா, எல்லா விஷயத்தையும் பண்ணுவாங்களாம். கேட்டா அது கேமா. அதே ஆப்போசிட்ல இருக்க ஆள் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பாத்திரத்தை போட்டு பார்வை வேலை வாங்கிட்டாங்கன்னா ஐயோயோ பார்வை கொடுமைப்படுத்திட்டாங்க, பீங்க பாரு ரொம்ப கஷ்டம், ஹியூமன் பாரு, டாக்டர் பாரு, யாரா நீங்களா தற்குறியாடா, இல்ல தெரியாம கேக்குறீங்களா தற்குறியான்னு கேட்க. உங்க அக்கா ஏதாவது ஒண்ணு பண்ணும்போது மட்டும் அந்த கேம்னு சொல்ற, ஆப்போசிட்ல இருக்க யாரா ஒருத்தர் ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டா பார்வை கொடுமைப்படுத்துறாங்க. யாரா நீங்களா? மண்டையில மூளை ஏதாவது இருக்கு, மண்டையில மூளைகள்னு ஏதாவது ஒண்ணு இருக்கா இல்லையா? சாணியை நிரப்பி வச்சிருக்கீங்களா? மண்டை பூரா சாணியை நிரப்பி வச்சிருக்கீங்களா? உங்க அக்கா ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டா மட்டும் அது கேமா. உங்க அக்கா வாண்டடா யாரையோ போய் ட்ரிகர் பண்ணுவாங்களா, அது பாரு பேக் டு the form, பாரு மாஸ்க் காட்டுறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஃபயர் விடுவான்லாம், பாரு வாண்டடா எங்கேயா சண்டை போட போனா அதுக்கு ஃபயர் விடுவான்லாம், அதெல்லாம் கேமுன்னு சொல்லுவான்லாம். ஆனா இவங்க அக்காக்கு ஆப்போசிட்ல எவனா ஒருத்தன் ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டா ஐயோ எங்க அக்கா பாவம் அப்படிம்பானு. போடா டேய், போய் சைட்ல உட்காரு, ஓரத்துல உட்காரு. பிக் பாஸ் அப்படிங்கிற ஷோவை உருப்படியா பார்க்க தெரிஞ்சா பாரு, இல்லையா பார்க்காத, பார்த்தா கூட நீ பேசாத தயவுசெய்து. முட்டு கொடுக்க எங்க பேர்ல நரேட்டிவ் செட் பண்றதுக்கு பேர்ல கோமாளி மாதிரி நரேட்டிவ் செட் பண்றீங்கடா. பார்க்க எனக்கே சிரிப்பா இருக்கு, எனக்கே சிரிப்பா இருக்கு ப்ரோ. பாத்திரங்களோட டிபார்ட்மெண்ட் நீ இருக்கனா உன்னை வேலை வாங்கணும்னு நினைச்சா பாத்திரத்தை அதிகமா போடத்தான் செய்வாங்க. கழுவு கழுவுங்க, அதுக்கு தான் நாங்க உட்கார்ந்துருக்க, கழுவு. அதுல ஒரு சீன், அதுக்கு தான் சேதனை மெனக்கட்டு இன்னைக்கு எடுத்து போட்டு அடிக்கிறாப்ல. அதுல கடைசியில சேதனை ஒரு தக்கு கொடுத்தாரு பாத்தீங்களா, அதுதான் உங்க அக்காக்கான ரிப்ளை. அது உங்க அக்காக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கான ரிப்ளை தான். ஏன்னா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா உங்க அக்காக்கு தான் கப்புன்னு சொல்லிட்டு சேதனை சொல்லிட்டாரு. சேதனை என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் தெரிஞ்சும் நீங்க வந்து என்கிட்ட ஆர்கியூ பண்ண நினைச்சீங்கன்னா அந்த ஆர்கியூல உங்களால வின் பண்ண முடியாது. இப்படி ஆர்கியூ பண்ணி என்கிட்ட அந்த ஆர்கியூல வின் பண்ண நினைச்சீங்கன்னா உங்களால வின் பண்ண முடியாது. கண்டிப்பா நீங்க தோத்து தான் போவீங்க. நீங்க தோத்துட்டு தான் இருக்கீங்க, ஓகேவா? நீங்க தோத்துட்டு தான் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு சேதனை முடிச்சிட்டாப்ல. புரியுதாப்பா? வின் பண்ண முடியாது, தோத்துட்டு தான் இருக்கீங்க. பேக் டு the form, சண்டை ஃபார்மு, அது இதுன்னு சொல்லி என்னத்தையா தூக்கிட்டு வந்தீங்கன்னா சாணி அடி மட்டும் தான் கிடைக்கும். மக்கள் கடைசி வாரங்கள்ல இந்த ஷோவை அப்படியே அமைதியா பார்த்துட்டு டாஸ்க் எல்லாம் விறுவிறுப்பா விளையாடுறதை மட்டும் தான் பார்க்க நினைப்பாங்க. அதுக்குள்ள போயிட்டு ஒரு சாணி உருண்டுட்டு இருந்துச்சுன்னா அந்த சாணியை எட்டி உதைச்சி வெளியே தூக்கி போட்டுருவாங்க. புரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கோ, அறிஞ்சுக்கோ, அவ்வளவுதான் சொல்ல முடியும். மொத்தத்துல சேதனை வச்சு செய்யறாப்ல. காமுக்கு இது கொஞ்சமாச்சும் மண்டையில உரைக்கணும்னு நினைக்கிறேன். கொஞ்சமாச்சும் மண்டையில உரைச்சி தள்ளி போனாருன்னா அவருக்கு நல்லது. இல்ல நான் அங்கேயே தான் இருப்பேன், எனக்கு என் பேபி தான் முக்கியம், என் டியூட் தான் முக்கியம் அப்படின்னா வாழ்க்கை அழிஞ்சிரும். அவ்வளவுதான் சொல்ல முடியும். இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.